Welcome to my channel friends. இன்றைக்கி நான் என் தோட்டத்திலேருந்து மாங்காய் மரத்துலேருந்து கொஞ்சம் மாங்காய் பறித்து பழுக்க வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எத்தனை நாளில் பழுக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நான் அதுக்கு கொஞ்சம் கையில் எட்டுத மாதிரி இருந்த மாங்காயில் கொஞ்சம் பறிச்சிட்டேன். நாங்கள் இந்த பாக்ஸில் தான் இந்த பாட்டிலில் வெட்டி இது மாதிரி செஞ்சு தான் மாங்காய் பறிக்குவோம். இது வந்து கீழே விழாது. கீழே விழுந்த மாங்காய் அவிஞ்சு போகும் பழுக்க வச்சு. அதனால் இந்த பாட்டிலில் அழகாக ஃப்ரெஷ்ஷாக எங்களுக்கு மாங்காய் எல்லாம் தள்ளுபடாமல் கிடைக்கும். இதில் தான் பறித்து பழுக்க வைப்போம். நான் இப்போ கொஞ்சம் சிம்பிளாக ஒரு அஞ்சாறு மாங்காய் தான் பறிச்சிருக்கேன். இதை ஒரு பாக்ஸில் வச்சு சிம்பிளாக தான் வைக்க போகிறேன், பழுக்க வைக்க போகிறேன். ஆல்ரெடி இது பழுத்து பழுத்து கீழே விழுது. அதனால் வவ்வாலும் பச்சைக்கிளியும் வந்து அதிகமாக ஒரு நாள் ஒரு அஞ்சு பத்து மாம்பழம் சாப்பிட்டுட்டு போகுது. பாருங்க, மூணு நாள்லேயே பழுத்தாச்சு. சரி, இதை அரிஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஒரு அல்ஃபோன்ஸா ஃபேமிலி தான், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எந்த கலரு இதை விடையும் ரொம்ப கலராக இருக்கும். இந்த டிசம்பரில் உள்ள மாங்காய் எப்படி இருக்கும், அப்புறம் ஏப்ரல் மேயில் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் இந்த மாங்காய். இவ்வளோ மாங்காயும் நான் சாப்பிட போகிறேன். நான் மட்டும் இல்லை, எல்லோரும் சாப்பிட போகிறோம். ஹாப்பி கார்டனிங் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி தோட்டத்தில் மாமரம் வச்சு பறித்து சாப்பிடுங்க. யாருக்கு வீட்டில் எல்லாம் மாங்காய் மரம் நிற்கிதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் my video.